ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் ஃபுட் அண்ட் அக்காமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ லேடிஸ் ஹாஸ்டல் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் தான் இருக்குது. 12 வருடங்களாக 12 கிளைகளோட செயல்பட்டுட்டு வர்ற மகளிர் விடுதியில் தான் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 1500க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தங்கியிருக்கிறதாவும் அவங்க விடுதியில் தங்கி ஒர்க் பண்ணுறவங்க மட்டுமே 130க்கும் மேற்பட்டவங்க வந்து தங்கி வேலை செய்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். பிரான்ச் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் 10th முடிச்சிருந்தாலே ஓகே தான். டிகிரி வரைக்கும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து 21 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க 12,000லேருந்து 15,000 வரைக்கும். தமிழ் நல்லா பேச தெரிஞ்சிருந்தாலே போதும். இங்கிலீஷ் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சால் கூட ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்குமே பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஏஜ் வந்து 23லேருந்து 30 வயதுக்குள்ளே யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்குமே சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க 12,000 ப்ளஸ் இன்சென்டிவ் அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு நல்ல சேலரியே வந்துட்டு பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்குமே ஆவரேஜாக இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தாலே போதும். அதே மாதிரி ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் வந்துட்டு கேட்டிருக்காங்க. அதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. ஓகேங்க, விடுதியில் தங்கி பணிபுரிய பெண்கள் தேவை. என்ன போஸ்டிங்னா அக்கௌண்டன்ட்டுக்கு தான் கேட்டிருக்காங்க. ஏஜ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க 23லேருந்து 30 வயதுக்குள்ளே யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. டேலி தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பாக எக்ஸல் நாலேஜுமே இருக்கணும். ஏன்னா இது அக்கௌண்டன்ட் போஸ்டிங். ஓகேங்களா? ஸோ சேலரி 12,000லேருந்து 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்ல சேலரியுமே பே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் வேறு என்ன போஸ்டிங்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். குக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சமையலுக்கு மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள். ஓகேங்களா? சமையல் துறையில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் 5 வருடம் மினிமமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேல் கேண்டிடேட் அப்படின்னா 40லேருந்து 55 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீமேல்னா 30 வயதுலேருந்து 55 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரிஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க 20லேருந்து 25,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் குக் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் கேண்டிடேட் 12,000லேருந்து 15,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. 30 வயதுக்கு மேற்பட்டவங்க யார் வேணாலும் இந்த ஜாப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆண்கள் தான் செக்யூரிட்டிக்கு கேட்டிருப்பாங்க. 40லேருந்து 55 வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஜாப் அப்படி இருக்குன்னா ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறது அந்த மாதிரி தான் வந்துட்டு ஜாப் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து என்ன சேலரி பே பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்குமே 12,000 பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க டீட்டெயில் நோட் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இலவச தங்குமிடம், இலவச உணவு. ஓகேங்களா? So food and accommodation provide பண்ணுறதுனால நீங்கள் அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஸோ இதை தாண்டி அவங்க சொன்ன சேலரி எல்லாமே நீங்கள் டேக் ஹோம் உங்களுடைய வீட்டுக்கு சேவிங்ஸாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சம்பளத்துடன் லீவுமே கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து செயல்திறன், வருடாந்திரம், பரிந்துரை போனஸ், சேர்க்கை போனஸ், அந்த மாதிரி அவங்க சைடில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. மருத்துவ படி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான பணியிடம். ஸோ நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, லேடிஸ் வந்து போய் தங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு எதனா ஒரு சேஃப்டியான இடம் சொல்லுங்கள். இந்த மாதிரி லேடிஸ் ஹாஸ்டல் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. நீங்களுமே போயிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்குமே ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9551046677, 9551026677, 9363447823. So same number வாட்ஸ்அப்லேயுமே இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களோட மெயில் ஐடி, வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. sriladieshostel.com இது அவங்களுடைய contact us@sriladieshostel.com. இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூம் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணலாம். www.sriladieshostel.com இந்த வெப்சைட்டில் அவங்கள பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா கூட நீங்கள் அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.